வணக்கம் நண்பர்களே. TNPSC HISTORY வரலாறு இதை நான் இணையத்தில் நெட்டில் வேர் டு ஸ்டடி அப்படின்னு நிறைய பேர், நிறைய நண்பர்கள் வந்து சில வீடியோக்கள் போட்டிருந்தாங்க. உண்மையிலே அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அதன் மூலயமா நான் படிக்க ஆரம்பித்தப்போ இந்த வரலாறு ஹிஸ்ட்ரி மட்டும் பார்த்திங்கன்னா என்ன தான் படித்தாலும் மறந்து போகிற ஒரு இது தன்மை இருக்குது. ஸோ அந்த வரலாறு படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியாக நம்ம புக்கை வச்சுட்டு படிக்க முடியாது. அதுக்கு பதிலாக அது ஒரு கதை மாதிரி கேட்டுக்கிட்டே வந்தோம்னா, ஒருத்தர் சொல்ல நம்ம இன்னொருத்தர் லெக்சர் பண்ண இன்னொருத்தர் நம்ம கேட்டுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் எனக்காக ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்த ஒரு வாய்ஸ் ஓவர் ப்ராசஸ் தான் இது. ஸோ இந்த வாய்ஸ் ஓவர் ப்ராசஸை TNPSCக்காக படிக்கிற நிறைய ஆஸ்பிரன்ஸ்க்காக யூடியூப்பில் அப்லோட் பண்ணலான்னு ஒரு சின்ன யோசனையும் வந்தது. ஸோ இந்த முயற்சி முதல் முறையாக நான் இப்போ தொடங்குறேன். இதுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவை பொறுத்து இந்த வரலாறு பகுதிகளை இன்னும் நிறைய இதே மாதிரி வாய்ஸ் ஓவரை நான் பதிவிடுறேன். ஸோ இதுக்கு உங்களுடைய வரவேற்பை பொறுத்து தான் மேற்கொண்டு நிறைய வரலாறு பதிவுகளை இந்த வாய்ஸ் ஓவரை நான் அப்லோட் செய்கிறேன். வாய்ஸ் ஓவரை கேளுங்க. என்னுடைய முதல் முயற்சி இது. உங்களுடைய ஆதரவை கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் பார்த்தீங்கன்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ பண்டைய இந்தியாவில். இதே தமிழ்நாட்டில் அதே போல் மிகவும் தொன்மையான நகரங்கள் பூம்புகார், மதுரை, காஞ்சி. ரைட். அதே போல் உலகின் மிக தொன்மையான நாகரிகம், இது ஒரு குறிப்பு. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். இது 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ரைட். இப்போ தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்களுக்கு வருவோம். தமிழ்நாட்டின் மிகவும் தொன்மையான நகரங்கள் எது எது? பூம்புகார், மதுரை, காஞ்சி. அதே போல தமிழ்நாட்டில் பண்டைய துறைமுகங்கள் 7 இருந்தன. எத்தனை? 7. தமிழ்நாட்டின் பண்டைய துறைமுகங்கள் 7. என்னென்னா மாமல்லை 1 மாமல்லை, 2 அரிக்கமேடு, 3 பூம்புகார், 4 தொண்டி, 5 அழகன்குளம், 6 காயல்பட்டினம், 7 கொற்கை. ஸோ தமிழ்நாட்டின் பண்டைய துறைமுகங்கள் 7. 1 மாமல்லை, 2 அரிக்கமேடு, 3 பூம்புகார், 4 தொண்டி, 5 அழகன்குளம், 6 காயல்பட்டினம், 7 கொற்கை. தமிழ்நாட்டின் தொன்மையான நகரங்களை பற்றின சான்றுகளை 3 சோர்சஸ்லேருந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். 3 விதமான ஆதாரங்கள்.
என்னென்னா தமிழ் இலக்கியங்கள்ல இருந்தும், ரெண்டாவது அயல் நாட்டு பயணிகளின் பயண குறிப்புகள்ல இருந்தும், மூன்றாவது தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இந்த மூணு சோர்சஸ்ல இருந்து தமிழ்நாட்டின் தொன்மையான நகரங்களின் சான்றுகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ தமிழ்நாட்டின் மிகவும் தொன்மையான நகரங்களில் பூம்புகார், மதுரை, காஞ்சின்னு சொல்லியிருக்கோம். அதில் பூம்புகாரை பற்றி பார்ப்போம். பூம்புகாருக்கு துறைமுக நகரம் அப்படின்னு இன்னும் ஒரு பேர் இருக்கு. அது இல்லாமல் பூம்புகாரை புகார் அப்படின்னும் காவிரி பூம்பட்டினம்னும் அழைக்கிறாங்க. இந்த ஊரில் தான் கோவலனும் கண்ணகியும் பிறந்தாங்க. சிலப்பதிகார காப்பியத்துடைய கதாபாத்திரங்கள் கோவலன், கண்ணகி பிறந்த ஊர் பூம்புகார். காவிரி ஆறு கடலோட கலக்கிற இடத்துல மயிலாடுதுறை, இப்போ இருக்கிற மயிலாடுதுறை கிட்டக்க இந்த பூம்புகார் இருக்கு. பூம்புகார் துறைமுகம். பூம்புகார் துறைமுகத்தை பற்றின குறிப்பு பார்த்தீங்கன்னா, சங்ககால சோழ அரசின் துறைமுகம் தான் பூம்புகார். அதாவது சங்ககால சோழ அரசு, பிற்கால அரசுன்னு ஒன்று இருக்கு. இதில் இது சங்ககால சோழ அரசுடைய துறைமுகம் தான் பூம்புகார். பூம்புகார் துறைமுகத்தில் நடந்த வணிகத்தை பற்றி, அங்கே நடந்த அந்த பிஸ்னஸை பற்றி சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலையிலிருந்தும் இரட்டை காப்பிய நூல்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை அதுல இருந்தும் நமக்கு குறிப்புகள் இருக்கு. அதாவது பூம்புகார் துறைமுகத்தில் நடந்த அந்த வணிகம், பிஸ்னஸ் பற்றின குறிப்புகள். அடுத்தது குறிப்பாக சிலப்பதிகாரம் தான் பூம்புகாரோட சிறப்பை அதிகமாக சொல்லுது. சிலப்பதிகார நாயகி யாருன்னா கண்ணகி. அந்த கண்ணகியின் தந்தை ஒரு மாநாயகன். மாநாயகன் அப்படிங்கிறது பேர் இல்லை, அது ஒரு பட்டம். மா நாயகன் கிடையாது, மா நாயகன். மா நாயகனுக்கு அர்த்தம் என்னன்னா பெருங்கடல் வணிகன்னு பேர். யாரு? சிலப்பதிகார நாயகி கண்ணகியின் தந்தை ஒரு மாநாயகன். மாநாயகன்னா பெருங்கடல் வணிகன். அடுத்தது கோவலனின் தந்தை. கோவலனின் தந்தை ஒரு மாசாத்துவன். மாசாத்துவன். மாசாத்துவனுக்கு அர்த்தம் பெரு வணிகன். மாசாத்துவனுடைய அர்த்தம் பெரு வணிகன். இந்த பூம்புகாரில் வணிகம் செய்யறதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கிரேக்கம், ரோம் உள்ளிட்ட பல நாடுகள்லேருந்து வணிகர்கள் வந்திருக்காங்க. அதனால் பல நாடுகள்லேருந்து வந்ததுனால நிறைய மக்கள் இங்கே வந்து சேர்ந்ததுனால இங்கே பூம்புகாரில் பல்வேறு மொழிகள் பேசப்பட்டுச்சு பூம்புகாரில். அது மட்டும் இல்லாமல் பூம்புகார் நகர வணிகர்கள் பார்த்தீங்கன்னா நேர்மைக்கும் நாணயத்துக்கும் பெயர் பெற்றவர்களாக விளங்கினார்கள்னு பட்டினப்பாலையில் ஒரு குறிப்பு இருக்கு. பூம்புகார் நகர வணிகர்கள் நேர்மையான ஒரு வணிகம் பிஸ்னஸ் பண்ணாங்க.
ஓகே, அடுத்து இந்த பட்டினப்பாலை. பட்டினப்பாலை பற்றி பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை நூலோட ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணார். பட்டினப்பாலையுடைய ஆசிரியர் யாரு? கடியலூர் உருத்திரங்கண்ணார். இவர் கிமு கிறிஸ்துவுக்கு முன் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்போனா இந்த நகரம் எவ்வளோ பழமையான நகரம் பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பட்டினப்பாலையில் வந்து இதை பற்றின ஒரு குறிப்புகள் எழுதப்பட்டிருக்கு. கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கடியலூர் உருத்திரங்கண்ணார் இவர் தான் பட்டினப்பாலையின் ஆசிரியர். ஓகே, அப்புறம் இந்த வணிகத்தில் எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த வழியாக கொண்டு வரப்பட்டன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. கடல் வழியே குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. அடுத்து கருமிளகு. கருமிளகு தரை வழித்தடங்கள் வழியே இறக்குமதி ஆனது. கருமிளகு தரை வழித்தடங்கள் வழியே தரை வழியா வந்து சேர்ந்துச்சு. அடுத்து வடமலை. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டு மெருகூட்டப்பட்டு மறுபடியும் அது அயல் நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. பூம்புகார்ல இருந்து செஞ்சாங்க. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி ஆனது. அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம். மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம். தென்கடல் பகுதியிலிருந்து முத்து. தென்கடல் பகுதியிலிருந்து முத்து. கிழக்கு பகுதியிலிருந்து பவளம். கிழக்கு பகுதியிலிருந்து பவளம். ஈழத்திலிருந்து, இலங்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே ஈழம், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள் வந்துச்சு. இது எல்லாம் இங்கே வந்து சேர்ந்து அதுக்கப்புறம் வணிகர்களால் பிரித்து பிஸ்னஸ்க்காக போயிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஹார்பர் பூம்புகார்னு சொல்லப்படுற துறைமுகத்தில் இது அத்தனை விஷயங்களும் வந்து இறக்குமதி ஆனது. அடுத்து அதே பூம்புகாரில் ஹார்பர் இருந்ததுனால அங்கே ஒரு கப்பல் கட்டும் தளமும் அதே கப்பலை செப்பனிடும் தளம் சர்வீஸ் பண்ணுறதுக்காக ஒரு தளமும் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த பூம்புகார் நகருடைய ஆயுசு பார்த்தீங்கன்னா கிபி கிறிஸ்துவுக்கு பின்னர் 200ஆம் ஆண்டு வரை சிறப்பாக திகழ்ந்தது அந்த பூம்புகார் நகரம். அதுக்கப்புறம் கடற்கோள் அல்லது கடல் சீற்றங்களால் அழிஞ்சிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு பர்டிகுலரான சான்று எதுவும் இல்லை. ஆனால் கிபி 200ஆம் ஆண்டு வரை சிறப்பாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த நகரம் அழிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் பூம்புகார் நகரத்தை பற்றின குறிப்புகள். ஓகே, இது தமிழ்நாட்டின் தொன்மையான நகரங்களில் ஒரு நகரம் முடிஞ்சிருச்சு. இரண்டாவது நகரமான மதுரை. மதுரைக்கு இப்போ மதுரையை பற்றின குறிப்புகளை நம்ம பார்ப்போம்.
மதுரை. மதுரை வந்து சங்கம் வளர்த்த நகரம். மதுரைனா வந்து சங்கம் வளர்த்த நகரம் அப்படின்னு ஒரு பெருமையான பேரு. பண்டைய காலத்துல, எந்த காலத்துல? பண்டைய காலத்துல மதுரைய முறையே ஆட்சி செய்தவர்கள், ரெஸ்பெக்டிவ்லின்னு சொல்றோம் இல்லையா, முறையே. அதுல முதல்ல பாண்டியர்கள், அப்புறம் சோழர்கள், அப்புறம் களபிரர்கள் ஆவர். இவங்க பண்டைய காலத்துல முறையே பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்துல பாண்டியர்கள், சோழர்கள், களபிரர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இடைக்காலத்துல பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், நாயக்கர்கள் ஆட்சி செஞ்சாங்க மதுரை நகர. இதன் விளைவாக மாறி மாறி ஆட்சி செஞ்சாங்க இல்லையா, இதன் விளைவாக பண்பாட்டு கலப்பு நிகழ்ந்தது, வணிகம் செழித்தது. பண்பாட்டு கலப்பு இருந்தது, வணிகம் நல்லா நடந்துச்சு. இதற்கான சான்றுகள் மதுரை அருகில் உள்ள கீழடி அகழ்வாராய்ச்சியில கிடைச்சிருக்கு. எதுக்கான சான்றுகள்? இந்த மதுரை நகர்ல நடந்த பண்பாட்டு கலப்பு, செழித்த வணிகம், இதற்கான சான்றிதழ்கள் கீழடி அகழ்வாராய்ச்சியில கிடைச்சிருக்கு. அடுத்து சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு உண்டு. கடைச்சங்க காலத்தில், எந்த காலம்? கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் மொத்தம் 49 பேர். இந்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்க இல்லையா, அதில் அந்த கடைச்சங்க காலத்துல தமிழ் பணி செய்த புலவர்கள் 49 பேர். அடுத்ததா கிழக்கு கடற்கரையில் அமைஞ்சிருந்த தொண்டிங்கிற துறைமுக நகரத்திலிருந்து மதுரைக்கு அந்த துறைமுகத்திலிருந்து அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் வந்து சேர்ந்துச்சு. கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் வந்தன. அடுத்த குறிப்பு, பண்டைய இஸ்ரேல் அரசன் சாலமோன். அந்த அரசருடைய பேரு சாலமோன். பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் உவரி என்ற இடத்துல இருந்து முத்துக்களை இறக்குமதி செஞ்சுக்கிட்டார். உவரி வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. உவரி எங்க இருக்குன்னா கொற்கைக்கு அருகில் உள்ளது. உவரிங்கிறது ஒரு ஊரு. அந்த உவரியிலிருந்து இஸ்ரேல்ல இருக்கிற அரசன், பண்டைய இஸ்ரேல் அரசன் சாலமோன் முத்துக்களை இறக்குமதி செஞ்சுக்கிட்டார். அப்புறம் இன்னொரு குறிப்பு பார்த்தீங்கன்னா, ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலையும் மதுரையில இருந்திருக்கு. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை மதுரையில் இருந்தது. அப்புறம் கிரேக்க வரலாற்று ஆசிரியர், இந்த பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மெகஸ்தனிசின் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம், மெகஸ்தீன்ஸ், கிரேக்க வரலாற்று ஆசிரியர். அவருடைய குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல்கள் நிறைய இருக்கு. அடுத்தது மௌரிய வம்ச அரசன். மௌரிய வம்ச அரசன் சந்திரகுப்தரின் அமைச்சன் சாணக்கியன், அமைச்சர் சாணக்கியன் மதுரையை பற்றி தனது அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
யார், எந்த வம்சம்? மௌரிய வம்ச அரசன் சந்திரகுப்தன் நமக்கு தெரியும். அவருடைய அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி அவருடைய அஸ்த சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்கிறார். மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழி, மதுரை நகரையே சுற்றி ஒரு அகழி இருந்திருக்கு. அதுல யானைகள் செல்லும் அளவிற்கு அகலமான சுரங்கப்பாதைகள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மதுரைக்கு தூங்கா நகரம்னு இன்னொரு பேர் வந்தது. அந்த தூங்கா நகரத்தின் பேர் வந்ததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் ரெண்டு வகையான அங்காடி மார்க்கெட் இருந்திருக்கு. நாலங்காடி, பகல் நேரத்தில் இந்த அங்காடி ஒர்க் ஆகும், நாலங்காடி. இரவு நேர அங்காடி ஒன்று இருந்திருக்கு, அதுக்கு பேர் அல்லங்காடி. ஸோ பகல்லையும் இரவுலையும் இங்கே கண்டினியூஸாக ஒரு பிஸ்னஸ் மார்க்கெட்ஸ் இருந்திருக்கு, வணிகம் நடந்திருக்கு. ஸோ நாலங்காடி, அல் அங்காடி. பகல் நேரத்தில் இயங்குறது நாலங்காடி, இரவு நேரத்தில் இயங்குறது அல்லங்காடி. ஸோ இந்த காரணத்தினால தான் தூங்கா நகரம் எப்பயுமே ஒரு ஆக்டிவாக இருந்துகிட்டு இருக்கிற ஒரு நகரமாக மதுரை சொல்லப்பட்டுச்சு. இது மதுரையை பற்றின குறிப்புகள். இப்போது தமிழ்நாட்டின் தொன்மையான நகரங்களில் ரெண்டு நகரங்களை பற்றின குறிப்புகளை பார்த்துருக்கோம். என்னென்னா பூம்புகார், அப்புறம் மதுரை, மூணாவதாக இருக்கிறது காஞ்சி. இப்போ இந்த மூணு நகரத்துக்கும் ஒரு பட்டப்பேர் குறிப்பாக சொல்லணும்னா, பூம்புகாரை துறைமுக நகரம்னு சொல்லுவாங்க, மதுரையை வணிக நகரம்னு சொல்லுவாங்க. மூணாவதாக நம்ம பார்க்க போகிற இந்த காஞ்சிபுரத்தை கல்வி நகரம்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற காஞ்சிபுரம் காஞ்சி, அதை கல்வி நகரம்னு சொல்லுவாங்க. பூம்புகார் துறைமுக நகரம், மதுரை வணிக நகரம், காஞ்சி கல்வி நகரம். இப்போ அந்த காஞ்சியை பற்றின குறிப்புகளை பார்ப்போம். பள்ளிகள் காஞ்சி நகரில் தான் முதல்ல அமைக்கப்பட்டன. ஸ்கூல்ஸ், பள்ளிகள்னு அமைக்கப்பட்டது காஞ்சி நகரில் தான். அங்கே சமணர் பள்ளிகளில் சமண மாணவர்கள் பயின்று வந்தார்கள். புத்த விகாரங்கள், புத்த பள்ளிகள்னு சொல்ல மாட்டோம், புத்த விகாரங்கள்ல புத்த மாணவர்கள் பயின்று வந்தார்கள். அடுத்த குறிப்பு காஞ்சியை பற்றி பார்த்தீங்கன்னா, நலந்தா பல்கலைக்கழகத்தில், நலந்தா யூனிவர்சிட்டியில் பயின்ற ஒரு சீன பயணி, அந்த சீன பயணியுடைய பேர் யுவான் சுவாங். இவர் கூடுதலாக படிக்கிறதுக்காக காஞ்சியில இருந்த கடிகைக்கு வந்தார். காஞ்சியில கடிகை இருந்திருக்கு, அந்த கடிகைக்கு வந்திருக்கிறார். யாரு? சீன பயணி யுவான் சுவாங். அடுத்து கவிஞர் காளிதாசன் ஒரு குறிப்பு என்ன சொல்லியிருக்காருன்னா, நகரங்களில் சிறந்தது காஞ்சி. இந்த குறிப்பு சொன்னவர் கவிஞர் காளிதாசன். அடுத்தது நாயன்மார்கள்ல முதன்மையானவரான திருநாவுக்கரசர் காஞ்சி எப்படி புகழ்ந்திருக்காருன்னா, கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்கார். நாயன்மார்கள்ல முதன்மையானவர் திருநாவுக்கரசர். அவருடைய புகழ்ச்சி காஞ்சியை பத்தி கல்வியில் கரையில்லாத காஞ்சி.
இந்தியாவில் 7 புனித ஸ்தலங்கள் இருக்கு. அதில் காஞ்சியும் ஒன்று அப்படின்னு அந்த சீன பயணி யுவான் சுவாங் ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்காரு. இந்தியாவில் எத்தனை புனித தலங்கள்? 7 புனித தலங்கள். புத்தகயா, சாஞ்சி, அப்புறம் காஞ்சின்னு இருக்கு. ஓகே, இதில் காஞ்சி அதுவும் ஒன்றுன்னு யுவான் சுவாங் சொல்லியிருக்கார். யுவான் சுவாங் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு சீன வரலாற்று ஆசிரியராக வந்தார். யுவான் சுவாங் வந்து யாருன்னா ஒரு சீன வரலாற்று ஆசிரியர். நலந்தா பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு மேல் படிப்புக்காக காஞ்சியில் இருக்கிற கடிகைக்கு வந்திருக்கார். அடுத்து தொண்டை நாடு. இந்த காஞ்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஏரியா தமிழ்நாட்டில் அது தொண்டை நாடு அப்படிங்கிற பகுதியில் சேரும். இந்த தொண்டை நாட்டில் இருக்கிறதுலேயே மிக பழமையான நகரம் காஞ்சி. அந்த காஞ்சியில நிறைய சான்றோர்கள் பிறந்து வாழ்ந்தார்கள். தர்மபாலர் ஒரு சான்றோர் ஒன்று தர்மபாலர், 2 ஜோதிபாலர், அப்புறம் சுமதி, போதி தர்மர். இவங்கெல்லாம் வந்து குறிப்பிடத்தக்க சான்றோர்கள். தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் இவங்கெல்லாம் காஞ்சியில பிறந்து வளர்ந்தாங்க. காஞ்சி கல்வி நகரம் மட்டும் இல்லைங்க, இன்னொரு பேர் கோயில்களின் நகரம். இங்க இருக்கிற கைலாசநாதர் கோயில் ரொம்ப புகழ்பெற்றது. கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யாருன்னா பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன். கைலாசநாதர் கோயிலை கட்டியது பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன். பல்லவர் காலத்தில் நிறைய கோயில்கள், எண்ணற்ற குடைவரை கோயில்கள் காஞ்சியில கட்டப்பட்டுச்சு. அடுத்து இன்னொரு குறிப்பு, பௌத்த துறவி மணிமேகலை. யாரு? பௌத்த துறவி மணிமேகலை தன்னுடைய இறுதி காலத்தை காஞ்சியில தான் கழிச்சிருக்காங்க. பௌத்த துறவி மணிமேகலை. அடுத்ததா வேளாண் சமூகம் அப்படின்னு வந்தோம்னா காஞ்சியில நீர் மேலாண்மைக்கு முதன்மையான இடம் காஞ்சி. காஞ்சிபுரம் கல்வி நகரம், கோயில்களின் நகரம், அப்புறம் ஒரு பெரிய பட்ட பேர் என்ன, ஏரிகளின் மாவட்டம். நீர் மேலாண்மைக்கு ஒரு நல்ல சான்று காஞ்சி. ஏரிகளின் மாவட்டம், நிறைய ஏரிகள் இருந்தது. தமிழர்களுடைய நீர் மேலாண்மைக்கு முக்கியமான சான்று எதுன்னு பார்த்தீங்கன்னா கரிகால் சோழன் கட்டிய கல்லணை. முதல் சான்று நம்மளுடைய வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு கரிகால் சோழன் கட்டிய கல்லணை. அடுத்தது காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கிற ஏரி மற்றும் கால்வாய்கள். இதுதான் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கான ஒரு பெரிய சாட்சி. அடுத்து தமிழ்நாட்டுடைய மிக தொன்மையான நகரங்கள்லாம் இது 3: பூம்புகார், மதுரை, காஞ்சி. ஸோ இந்த காஞ்சியுடைய குறிப்பு இதோட நிறைவடையுது. இது இல்லாமல் இன்னும் தமிழ்நாட்டில் பண்டைய நகரங்கள் இருக்கா அப்படின்னா இருக்கு. பூம்புகார், மதுரை, காஞ்சி, கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தகடூர், முசிறி, கருவூர். கருவூர் தான் இப்போ இருக்கிற கரூர். அப்புறம் மாமல்லபுரம், தஞ்சை, காயல். இதெல்லாம் பண்டைய நகரங்கள்.
அடுத்த குறிப்புகள், இந்த சில இலக்கண குறிப்புகள் பார்த்தீங்கன்னா, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோருடைத்து அப்படின்னு குறிப்புகள் இருக்கு. சரி, இப்போ சேர நாடு, சேர நாடுன்னு சொன்னா இப்ப இருக்கிற மாவட்டங்கள்ல எது எதெல்லாம் சேர நாடு பகுதியில் சேர்ந்துருக்குன்னா, கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் கேரள மாநில பகுதிகள், இது எல்லாமே சேர நாட்டை சேர்ந்தது. அடுத்து சோழ நாடு. சோழ நாட்டை சேர்ந்தது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள், இப்போ இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டங்கள். அப்புறம் பாண்டிய நாடு. பாண்டிய நாடு அப்படின்ற இடம் எது எதெல்லாம் இப்போ இருக்கிற மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். அப்புறம் தொண்டை நாடு. ஸோ 4 நாடு சொன்னோம் இல்லையா? சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. ஸோ அந்த தொண்டை நாடு எது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகள், இதெல்லாம் தொண்டை நாடாக இருந்திருக்கு. தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் பற்றின வரலாற்று குறிப்புகள் இவ்வளோதான் சிலபஸில். அடுத்த குறிப்புகளில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.